இஸ்லாமிய சமுதாயத்தில் கல்வி சம்பந்தமாக சமுதாயத்தில் ஏற்படும் முன்னேற்றங்கள் குறித்து விளக்கும் விதமாக ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் சார்பில் வரும் 29ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் கல்வி மாநாட்டிற்கான செயல் வீரர்கள் கூட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே நடைபெற்றது. வரும் 29ஆம் தேதி திருச்சியில் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் சார்பில் நடைபெறும் கல்வி எழுச்சி மாநாட்டிற்கு இஸ்லாமிய இளைஞர்கள் பங்கேற்கும் விதமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் செயல் வீரர்களின் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே தெங்கம்புதூர் பகுதியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கல்வி எழுச்சி மாநாடு குறித்து விளக்கமளிக்கும் விதமாக கலந்து கொண்ட மாநில தலைவர் அப்துல்லாஹ் கூறும்போது, தமிழ்நாட்டில் இஸ்லாமிய இளைஞர்களுக்கு வழங்கப்படும் 3.5% இடஒதுக்கீட்டை 7% உயர்த்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியில் கூறியதை நிறைவேற்ற வேண்டும். இஸ்லாம் சமூகத்தை கல்வியில் உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் மதத்தை மையப்படுத்தியோ அல்லது புராணத்தை மையப்படுத்தியோ கல்வி வழங்குவது ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆனால் கல்வியில் வல்லவர்கள் புராண அல்லது மதத்தை புட்டு குத்த பார்ப்பதாக ஆதாரங்களை திரட்டியுள்ளனர். இவை எதையும் இல்லாமல் ஜனநாயக ரீதியில் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களின் நோக்கம். மும்மொழி கொள்கையில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட மொழிக்கு தான் முக்கியத்துவமானது என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி ஆட்சியில் கட்டிலில் அமர்ந்த பின்புதான் கல்வி உதவித்தொகை வழங்குவதில் பிரச்சினை ஏற்பட்டு வருகிறது. மீண்டும் மீண்டும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் மாநிலங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதும் உயர்த்தி வழங்குவதும் கவனம் செலுத்துவதும் உள்ளது. தமிழகத்தில் கல்வியில் மத்திய அரசு கவனம் செலுத்தவில்லை. மோடியின் ஆட்சியில் எல்லா விதத்திலும் சிறுபான்மை சமுதாயம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவும் கூறினார். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் குமரி மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பொருளாளர் ஹனீபா, மாவட்ட துணைத் தலைவர் சபீர், மாவட்ட துணைச் செயலாளர்கள் முபாரக், மஹ்லரி, ஷாஜகான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் சென்னை சுல்தான், மாநில செயலாளர்கள் சென்னை இமாம், நாகை சாதிக் ஆகியோர் கல்வி மாநாடு சம்பந்தமாக சிறப்புரையாற்றினார்கள்.
இத்தனை ஆண்டு காலம் பாடுபட்டு ஜனநாயக ரீதியாக, ஜாதி ஒழிப்பு ரீதியாக, மத மோதல்கள் இல்லாமல் அனைவருக்கும் சமத்துவமான கல்வி, சுகாதாரம், படிப்பு என்று கொண்டு போயிருக்கிற இந்த நிலையில புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக அவர்கள் தன்னுடைய மத சாயத்தை இதற்குள்ளே பூத்துவதற்கு பார்க்கிறார்கள் என்பதற்கு நிறைய அது சம்பந்தமான வல்லுநர்கள் பல்வேறு ஆதாரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த கல்விக் கொள்கையின் மூலமாக இந்தியாவிலே மத மோதல்களையோ ஜாதி பிரிவினையோ ஏற்படுத்தாமல் ஒற்றுமையோடு கல்வியிலும் இன ரீதியாகவும் சமமாக பார்க்கப்பட வேண்டும், பாகுபடுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
மும்மொழி கொள்கையை வந்து அது வந்து ஹிந்தி தவிர்த்து மற்ற மொழிகளுக்கு போகலாம்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது
அதாவது மும்மொழி கொள்கையை பொறுத்த அளவுக்கு எந்த மொழியும் படிக்கிறத பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது இஸ்லாமிய மார்க்க ரீதியாகவும் சரி, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்ட ரீதியாகவும் எந்த மொழியும் கற்றுக்கொள்வதிலேயோ அதை படிப்பதிலேயோ அதை எழுதுவதிலேயோ யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த மொழிதான் முக்கியத்துவமானது. இப்ப கூட சமீபத்துல என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, மிக விரைவில் ஆங்கிலத்தை வந்து தூக்கி தூர போட்டுருவாங்க, அமித்ஷாவுடைய பேட்டியை கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆங்கிலத்தை பிற்படுத்துவது, இந்தியை முற்படுத்துவது, அதுதான் உயர்ந்தது, அதுதான் வந்து எங்க முன்னோருடைய மொழியானது, சமஸ்கிருத ரீதியானது, இப்படி எல்லாம் சொல்லி அவங்க வந்து நமக்கு நிறைய மத ரீதியான சாயத்தை பூச நினைக்கிறதுனாலதான் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அது புரட்சியாக வெடிக்கிறது. எந்த மொழியும் இப்ப இங்கிலீஷை கத்துக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இருக்கா? இல்ல. தமிழை கத்துக்கிறதுனால பிரச்சனை இருக்கா? இல்ல. உருதை கத்துக்கிறதுனால பிரச்சனை இருக்கா? இல்ல. ஏன் ஹிந்தி என்ற ஒரு திணிப்பு ஏற்படுகிறதுனாலதான் அது தமிழ்நாட்டிலே புரட்சியாகவும் போராட்டமாகவும் வெடித்தது. இப்பயும் அது வந்து விவாத பொருளாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கு. எல்லா மொழி படிப்பதை போல இதையும் படித்தால் எங்க இந்தியாவிலேயோ தமிழகத்திலேயோ யாரும் இதற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள்.
இந்த கல்வி துறையில ஒரு முக்கியமான இடம் கிடைக்கணும். மத்திய அரசு இப்போ வந்தப்பறம் தான்
இல்ல கல்வி, ஆமா, இந்த சிறுபான்மையினருக்கு வழங்கப்படுகிற கல்வி உதவித்தொகை என்பது மோடி அரசாங்கம் வந்ததிலிருந்துதான் இந்த பிரச்சனை. அவர் எப்போ இந்த ஆட்சி கட்டல போய் உட்கார்ந்தாப்பலையோ இந்த 14-13 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக எத்தனையோ முறை தமிழக அரசாங்கம் மீண்டும் மீண்டும் கோரிக்கை வச்சும் கூட எந்த வகையான நிதியையும் தமிழகத்துக்கு அவர் ஒதுக்குவதற்கு தயார் இல்லை. அவர்கள் ஆளுகின்ற ஆட்சி அதிகாரம் எங்க இருக்கிறதோ அங்க அதிகமான பொருளாதாரத்தை ஒதுக்குவதும் அவர்கள் மீது கவனம் செலுத்துவதை பாக்குறாங்களே தவிர தமிழகத்திலே கவனம் செலுத்துறது இல்ல. குறிப்பாக சிறுபான்மை சமுதாயம் எல்லா வகையிலும் இவருடைய ஆட்சி அதிகாரத்துல, மோடியினுடைய ஆட்சியில பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். படிப்பா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், ஒரு ஸ்காலர்ஷிப்பை வாங்குவது கூட போராடிதான் இன்னைக்கு வந்து நின்றுக்கிறாங்க. இந்த சமுதாயத்திற்கு எந்த வகையிலும் இந்த மோடி அரசாங்கம் பெரிய உதவி செய்யவில்லை என்பது யதார்த்தமான உண்மை.
இந்த கல்வி எழுச்சி மாநாடுல எவ்வளவு பேர் வந்தாங்க?
கல்வி எழுச்சி மாநாட்டிற்கு ஆயிரக்கணக்கான வருவார் என்று எதிர்பார்க்கிறோம்.
இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து திரும்ப பெறணும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா வக்ஃபு வாரிய சட்டம் வந்து அதனால வந்து இவ்வளவு பிரச்சனைகள் நீங்க சொல்லியிருக்கீங்க. எந்த அளவுக்கு இதாயிருக்கு?
வக்ஃபு வாரிய பிரச்சனையை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுதான். இந்திய அளவுல விவாத பொருளாக இருக்கு. இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயார் இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிராக இருக்கிற என்ற வாதத்தை முன்னிறுத்தியிருக்கிறார்கள். தற்காலிகத்திற்கு அதுக்கு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. அந்த தடை உத்தரவு வந்து நிரந்தரமாக தடை விதிக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை விரும்புகிற அரசியலமைப்பு சாசனத்தை மதிக்கிற மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஒரு முக்கியமான மூன்று கோரிக்கைகள்.
அது மீண்டும் சொல்லிப்பா.
ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக வருகிற 29ஆம் தேதி திருச்சியில வைத்து கல்வி எழுச்சி மாநாட்டை அறிவித்திருக்கிறோம். அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு குமரி மாவட்டத்தின் சார்பாக இன்று செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். இதிலே ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கெடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் கூடி களைவது என்பது எங்களுடைய நோக்கம் இல்லை. எதிர்கால சந்ததியர்களுக்கு ஒரு செய்தியை, கல்வியினுடைய முன்னேற்றத்தை அவர்களுக்கு விதைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இந்த மாநாடு என்பது நடத்தப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழக அரசாங்கம் ஏற்கனவே 3.5% இடஒதுக்கீடை அளித்திருக்கிறார்கள். சிறுபான்மை சமுதாயம், குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு வழங்கியிருக்கிற இந்த இடஒதுக்கீடு போதுமானது அல்ல, இதை 7% உயர்த்தி தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டே வருகிறோம். இப்போது ஆளுகிற திமுக அரசாங்கமும் தேர்தல் பிரச்சாரத்திலே எதிர்வருகிற காலங்களில் அதை நிறைவேற்றும் என்று எங்களுக்கு வாக்களித்தார்கள். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்திலே நாங்கள் வழிமொழிகிறோம். அதுக்கு அடுத்ததாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உலகளாவிய போர் என்று சொல்வதா அல்லது உலகளாவிய புரட்சி என்று சொல்வதா என்று கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரானுடைய இந்த போர் நிகழ்வு என்பது உலகளாவிய பார்வை அது ஈர்த்திருக்கிறது. ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு நெருக்கமாக 600 நாட்களுக்கு மேலாக இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொடுமையாக கொத்து கொத்தாக இளைஞர்கள், பிள்ளைகள், குழந்தைகள், பெண்கள் என்று பாராமல் மருத்துவமனை மீது, வீடுகள் மீது, பொது தளங்கள் மீது, வியாபாரங்கள் செய்கிற இடங்கள் மீது குண்டுகளை வீசி கொத்து கொத்தாக கொலை செய்து கொண்டிருந்தார்கள். ஒட்டுமொத்த உலகமே பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அநீதியை கண்டிக்கும் விதமாக அத்துமீறிய இஸ்ரேலை ஈரான் இப்பொழுது தாக்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு என்பது ஜனநாயகம் விரும்புகிற, நியாயத்தை விரும்புகிற எல்லா மக்களும் இதை எதிர்பார்க்கிறார்கள். என்ன எதிர்பார்க்கிறார்கள்? இஸ்ரேல் இதோடு அழிஞ்சு போய்விட வேண்டும். இஸ்ரேல் செய்கிற ஆர்ப்பாட்டம், போராட்டம், கொடூரங்கள் எல்லாம் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அளவுக்கு ஈரானுடைய தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐநாவின் கோரிக்கை என்னவென்றால் விரைவாக இந்த போராட்டத்தை, போரை நிப்பாட்டி சுமூகத்தையும் நாட்டுக்கு தேவையான அமைதியும் உண்டாக்க வேண்டும் என்றால் நியாய ரீதியாக இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பது இந்த நேரத்திலே கோரிக்கை. பாலஸ்தீன மக்களுக்கு தீர்வு எழுதப்பட வேண்டும் என்பது இந்த நேரத்தில் ஜனநாயக மக்களுடைய கோரிக்கை. இந்த போர் நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் ஈரானுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பதிலளித்திருக்கிற, பேட்டி கொடுத்திருக்கிற ஆளுகிற திமுக அரசாங்கம், மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கும், அதே போல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக போன்ற கட்சிகளுக்கு இந்த நேரத்திலே ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.